இது ஒரு கடும் குளிர்கால காலைப்பொழுது. காடு முழுவதும் பனியால் மூடப்பட்டுள்ளது. எல்லா உயிரினங்களும் தங்கள் உறைவிடங்களில் அமைதியாக தூங்கிக் கொண்டிருக்கின்றன.
ஆனால் ஒரு வெட்டுக்கிளிக்கு தூக்கமே வரவில்லை. அது சலிப்புடன் வெளியே பார்ப்பதற்கு முயற்சிக்கிறது. வெளியில் வெண்மையாக பொலியும் காடைக் கண்டு வெட்டுக்கிளி மகிழ்ச்சியடைந்தது. அழகை ரசிக்க அது மரம் ஒன்றை நோக்கி பறக்கிறது. மரத்தின் கிளையில் அமர்ந்து தன் கால்களை தேய்த்து பாடத் தொடங்கியது. காடெங்கும் அந்த சத்தம் கேட்கப்பட்டது. அந்த மரத்தின் அடியில் இருந்த ஒரு பொந்தில் ஓர் ஆந்தை அமைதியாக தூங்கிக் கொண்டிருந்தது. வெட்டுக்கிளியின் சத்தம் ஆந்தையை எழுப்பியது. தூக்கமின்மை மற்றும் பசியால் அது கோபமடைந்தது. ஆந்தையின் வருகையை அறியாமல் வெட்டுக்கிளி தொடர்ந்தும் பாடிக்கொண்டிருந்தது. சத்தமில்லாமல் நெருங்கிய ஆந்தை தன் அலகால் வெட்டுக்கிளியை பிடித்து சாப்பிட்டது. தன் பொந்துக்கு திரும்பிய ஆந்தை மீண்டும் அமைதியாக தூங்கியது. நீதி, விவேகமற்ற வேகம் விபத்தை தரும்.